ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பட்டாணியும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா வைக்க போகிறோம், மீல் மேக்கர் போட்டு. இப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இதை நான் நல்லா கழுவிட்டேன் எல்லாத்தையுமே. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 கல் உப்பு இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மீன் மேக்கரையும் நம்ம சுடுதண்ணில் போட்டு எடுத்துடலாம். குருமாவுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, எள்ளு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், தனியாக ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூனு மிளகு வச்சுருக்கேன், தேங்காய் ஒரு 2 பத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து வந்துடலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், சும்மா வெறும் கடாயிலே வறுத்துடலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், இல்லைன்னா படபடன்னு பொரிஞ்சிரும். தேங்காயும் லாஸ்ட்டில் தனியாக வறுத்து எடுத்துடலாம், தேங்காய் மட்டும். இது நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் எள்ளு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெடிக்குது. இப்போ எடுத்துடலாம். இதை இதுக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் கொப்பரை தேங்காய் போட்டுக்கலாம். அது இல்லாததுனால நான் இந்த தேங்காய் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்துடலாம் இதை. இப்போ வந்து குருமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காயும் வறுத்து வச்சுருக்க மசாலாவும் அரைச்சிட்டு வந்துட போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். வாரம் எல்லாம் கொட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கும் பட்டாணி சேர்ந்தே வந்துருச்சு. நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த விழுதையும் அது கூட போட்டுக்கலாம். மசாலாவில் இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பட்டாணியும் உருளைக்கிழங்கும் லேசாக இப்படி மசிச்சு விட்டுறலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதிலே போட்டுக்கலாம். இப்போ மீல் மேக்கர் வந்து வேக வச்சு வடிகட்டி தண்ணி ஆறிடுச்சு. எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம மசாலாலாம் இதில் ஏறாது. தண்ணி சுத்தமாக புழிஞ்சு எடுத்துடணும். இப்போ மீன் மேக்கரும் இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சேர்ந்து கொதித்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம். குருமா ரெடி ஆகிட்டு சூப்பராக மீல் மேக்கர் குருமா ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.